தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பழைய பெருங்களத்தூரில் ஏழை எளிய மக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் திமுகவினரால் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தாம்பரம் தொகுதிக்குட்பட்ட பழைய பெருங்களத்தூர் அரசு பள்ளியில் பெருங்களத்தூர் 55வது வார்டு மற்றும் 56வது வார்டு திமுக இளைஞரணி மற்றும் தீபம் மருத்துவமனை இணைந்து மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடத்தியது. தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சேகர், புகழேந்தி ஆகியோர் கலந்து கொண்டு இலவச மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தனர். கண் பரிசோதனை, காது, மூக்கு, தொண்டை உள்ளிட்ட ஏராளமான நோய்களுக்கு பரிசோதனை செய்யப்பட்டு உடனடியாக மாத்திரை மருந்துகள் வழங்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வயதானவர்கள், குழந்தைகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.